meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவில் ஒரு மூணு விடயங்கள் குறித்து பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, ரணில் விக்ரமசிங்க அவங்களுக்கு மற்றும் ஒரு வழக்கு வந்து சேர்ந்திருக்குது. சகபாடி ரவி கருணாநாயக்க அவங்களுக்கு இடிமேல இடி அடிமேல அடி அப்படின்னு ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சிருக்குது. தொழில்நுட்ப கல்லூரி மாணவி தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கிறார். என்ன காரணம், ஏது காரணம், என்ன நடந்த அந்த பல்வேறு விஷயங்களை பேசுறது தான் இன்றைய பதிவு. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்ற ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது, ரணில் விக்ரமசிங்க அவங்களுக்கு இப்போது புதிதான ஒரு வழக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இந்த வழக்கு தொடங்குற கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனாதிபதி தேர்தலில் முன்னூத்தி அறுபத்தி ஒரு பார் லைசன்ஸ் கொடுத்ததாக மிகப்பெரிய ஒரு சர்ச்சை கிளம்பி இருந்தது. இந்த ஒரு விஷயம் குறித்து இரண்டு நல்ல மனிதர்கள் வந்து எஃப்ஆர் வழக்கொண்ட உயர் நீதிமன்றத்துல வந்து வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இது வந்து தேர்தலை இலக்காக வச்சு, வாக்குகளை இலக்காக வச்சு செய்யப்பட்ட ஒரு வேலை, மக்களுடைய பணம் இது, இது விரயம் செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பல்வேறு காரணங்களை சொல்லி இதை தடை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கை தாக்கல் செஞ்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமர சம்பத் அபேசேகரன் ஒருத்தரும் நாராயணன் ரவிச்சந்திரன் என்று சொல்லப்படுகின்ற ஒருவரும் தான் அந்த வழக்கை தாக்கல் செஞ்சாங்க. அந்த ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதுக்கு பிறகு அந்த ஒரு விஷயத்தை வந்து மூன்று பேர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் அதை விசாரணைக்கு எடுத்தது. விசாரணைக்கு எடுத்த போது வந்து இந்த மனு தாக்கலை செய்தவர்கள் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் அவங்க மன்றுக்கு வந்திருந்தாங்க. இப்ப வாத பிரதிவாதங்கள்லாம் தொடங்கியாச்சு. அதுல சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஜனாதிபதி தேர்தலை அனௌன்ஸ் பண்ணினதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி ஆறாம் திகதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி வரைக்கும் இந்த பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படியாக இருந்தால் இது வந்து தேர்தலை மையப்படுத்திய ஒரு லஞ்சம் தான், இது ஊழல் தான் என்ற ஒரு விஷயத்தை சட்டத்தரணி சாலிய பீரிஸ் முன் வச்சாரு. இதுல சட்டமாதிபர் திணைக்களத்துல வந்து அவங்க செஞ்சது வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வழக்கை விசாரணை இல்லாமல் தள்ளுபடி செய்யுங்க அப்படின்னு ஒரு விஷயத்த அவங்க முன்னிலைப்படுத்தி அறிவிச்சிருந்தாங்க. பயங்கரமான வாத பிரதிவாதங்களுக்கு பின்னால நீதிபதிகள் என்ன அறிவிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வழக்காக பதிவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தை நாங்க விசாரணைக்கு உட்படுத்துகிறோம் என்ற ஒரு விஷயத்தை சொன்னது நீதித்துறை சுயாதீனமாக இருக்குது, நீதித்துறை கண் விழிச்சிருக்குது அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாகவும் சான்றாகவும் இந்த ஒரு நிகழ்வை meezantv பாக்குது. சட்டமா அதிபர் திணைக்களம் வந்து ஒரு அரச நிறுவனம். இன்னைக்கு அரசு வந்து ஊழல்வாதிகளை உள்ள தள்ளணும், பொதுமக்களுடைய பணங்கள்ல யார் வாழ்ந்தாங்கன்றத கண்டுபிடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலோட இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சட்டமாதிபர் திணைக்களம் யார் பக்கம் நின்றிருக்கணும்? அரசு பக்கம் நின்றிருக்கணும். இவங்க என்ன பண்ணினாங்கடா, இந்த ஒரு வழக்கை விசாரிக்க தேவையில்லை, தள்ளுபடி செய்யுங்க, எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாங்க. எதனால? இந்த திணைக்களங்கள்ல யாருடைய ஆதிக்கம் இருக்கு? ராஜபக்சர்களோட ஆதிக்கம் இருக்குதா, ரணில் விக்ரமசிங்கரோட ஆதிக்கம் இருக்குதா? மிகப்பெரிய ஒரு கேள்வி இது எழுப்பியிருக்கு இல்லையா? பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் யார் பக்கம் நின்று என்ன, மக்களுடைய மக்களுக்கான தர்மம் வெல்லுமா இல்லையா என்ற ஒரு விஷயம் மட்டும்தான் எமக்கு நம்பிக்கையை தருகிறது என்ற ஒரு விஷயத்தை meezantv பதிவு செய்து கொள்ள விரும்புகிறது. முன்னூத்தி அறுபத்தி ஒரு பார் லைசன்ஸ்ல அது விற்கப்பட்டதெல்லாம் சொல்லப்படுது வந்து இரண்டு கோடியிலிருந்து நாலு கோடி வரைக்கும் விற்கப்பட்டதா சொல்லப்படுது. முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு நாலால பெருக்குங்களே, ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொனராகல மேல் நீதிமன்றத்துல தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு ஒருத்தர் மந்திரியா ஆனதுக்கு பிறகு ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. தேர்தல் காலத்துல இவர் பணம் கொடுத்து தான் இந்த தேர்தலை வாக்குகளை கேட்டிருக்கிறாரு, லஞ்சம் கொடுத்து தான் இந்த பதவிக்கு வந்திருக்கிறார் அப்படின்ன மாதிரி ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நேரம் அதை விசாரிச்ச நீதிபதி ரங்க திசாநாயக் அவங்க அவருடைய மந்திரி பதவியை செயலிழக்க செஞ்ச ஒரு சம்பவம் வரலாற்று முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. அந்த ரங்க திசாநாயக்க அவங்க தான் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய பிரதானியாக இருக்கிறதுனால இது செவ்வனே நடந்துகிறது என்பது வாழ்த்து வாழ்த்தப்பட வேண்டிய விஷயம். அவருக்கான பாராட்டை meezantv தெரிவித்துக் கொள்றது. மற்றொரு வழக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேசபந்து தென்னக்கோனை வந்து பொது பொலிஸ்மா அதிபராக இவர் நியமனம் செஞ்சாரு. இந்த நியமனத்துக்கு எதிராக பல்வேறு தரப்புகள் வழக்கு தாக்கல் செஞ்சது இது பிழையான ஒரு விஷயம். காரணம் என்னன்னா, கடந்த காலங்களில் தேசபந்தனுடைய அண்டவாளம் தண்டவாளம் எல்லாத்தையும் பார்த்தோம் இல்லையா? அப்படி யாரு, அவர் பின்புலத்துல இருந்தது யாரு, பாத்தாளோக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம், என்னென்னலாம் விஷயங்களை செஞ்சு வச்சிருக்கிறாரு, ஒரு போலீஸ் மா அதிபராக இருந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சு கொண்டோம். இந்த கேஸ்ல வந்து இறங்கினது வந்து சாலிய பீரிஸ் சட்டத்தரணி அவர்கள் தான். என்ன சொன்னாங்கன்னா, இதுல பிரதிவாதியாக தேசபந்து தென்னக்கோணம் மட்டும்தான் இவங்க போட்டு இருக்கிறாங்க, அப்படி முடியாது, ஜனாதிபதியாக இருந்து இந்த நியமனத்தை வழங்கின ரணில் விக்ரமசிங்க அவங்களை இந்த வழக்குல பிரதிவாதியாக போடணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமான நியாயங்களை முன் வச்சதுனால அப்போது இருந்த நீதிபதி குழாம் என்ன பண்ணினாங்கன்னா, ரணில் விக்ரமசிங்கையும் அந்த வழக்குல ஒரு பிரதிவாதியாக சேர்த்து கொண்டாங்க. அப்போ ரணில் விக்ரமசிங்கை பொறுத்த வகையில் இப்போது ரெண்டு வழக்குக்காக அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. சரி, அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய சகபாடி நகையும் சதையுமாக வாழ்ந்தவங்கள ரவி கருணாநாயக்க லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இவருக்கு எதிரான ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அந்த வழக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து கிட்டத்தட்ட எட்டு மாதத்தினுடைய வாடகையாக ஒரு கோடியே பத்து லட்சம் செலுத்தப்பட்டதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த பணத்தை யாரு கட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அலோசியஸ் தான் இந்த பணத்தை செலுத்திருக்கிறாரு. அலோசியஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுன் மகேந்திரனுடைய மருமகன். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துதான் மத்திய வங்கி பிணமுறி மோசடியில ஈடுபட்டவங்க.
அப்போது ரவி கருணாநாயக்க நிதி அமைச்சாக இருக்கிறாரு. எனவே இங்க லஞ்ச ஊழல் ஆணைக்குழு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் எதுக்கு உங்களோட வாடகை கட்டணும், என்ன மாமாவா மச்சானா உறவு முறையா அண்ணனா தம்பியா இல்லையே, இதை கொடுத்தது முழுக்க முழுக்க இந்த பிண முறி மோசடியை செய்து கொள்வதற்காகத்தான். வாய் மூடி இருப்பதற்கு இந்த உபகாரத்தை லஞ்சமாக கொடுத்திருக்கிறார். எந்த வகையில ஒரு வழக்கு தாக்கலை அலோசியஸுக்கு எதிராகவும் ரவி கருணாநாயக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செஞ்ச உடனே அவர் என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கை நீங்க இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு மனுவை மேல் நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்சாரு. இது விசாரணைக்கு வந்த போது இவருடைய வக்கீல் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லஞ்ச ஊழல் சட்டத்துக்கு கீழே ஒரு அமைச்சரை விசாரிக்க முடியாது என்பதனால இந்த ஒரு வழக்கை தள்ளுபடி செய்யணும், தொடுக்கப்படுகின்ற இந்த வழக்கை நிறுத்தணும் அப்படின்ற ஒரு வாதத்தை முன் வச்சாரு. இதெல்லாத்தையும் ஆராய்ச்சி செஞ்ச ஆய்வு செஞ்ச அந்த நீதிபதி குழாம் என்ன சொல்லிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படியெல்லாம் பண்ண முடியாது, ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு பிறகுதான் மேன்முறையீடுற பேச்சு வரும், இப்ப அள்ளி கட்டிட்டு எல்லாம் ஓடுங்க அப்படின்னு சொல்லி அப்படியே அதை குப்பையில போட்டு ஆக்களை அனுப்பி வச்சது மட்டும் இல்லை. அந்த சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவையில்லாம இப்படி ஒரு செலவை ஏற்படுத்துறதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதத்தை கட்டுங்க அப்படின்னு அப்படி ஒரு தீர்ப்பை அவங்க சொல்லி வச்சாங்க. மரத்தால விழுந்தவனை மாடு குத்திய கதை. உடனடியாக ஒரு லட்சம் ரூபாய் பணத்தையும் தூக்கி கொடுத்துட்டு ரவி கருணாநாயக்க அப்படியே வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அந்த பிணைமுறை வழக்குல என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசுக்கு அதனால ஏற்பட்ட நட்டம் கணக்கெடுக்கப்பட்டு சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறுநூத்தி அறுபத்தெட்டு கோடிக்கும் அதிகமான பணம் அரசுக்கு நட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க இந்த பிணமுறையில அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டதை யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. இதுக்கான வழக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரியான முறையில வழக்கு தாக்கல் செய்யப்படல, அந்த பொதுச்சொத்துக்கு இதை வழக்கு கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே விடுதலையாகி வந்தாங்க. பிணைமுறையிலையும் நட்டம் அரசுக்கு, இந்த வழக்கை ஜனாதிபதி ஆணைக்குழு இதுக்கான வழக்குக்கு எல்லாம் செலவும் செஞ்சு எதுவும் இல்லாம மிகப்பெரிய ஒரு நட்டத்துல போய் சேர்ந்ததுதான் இங்க அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எனவே என்னதான் இருந்தாலும் ரவி கருணாநாயக்க யாரு அப்படின்ற ஒரு விஷயம் இன்னும் சொற்ப காலங்கள்ல தெரிய வரும். அதிகாரம் இல்லைன்னா அவரால் வாழ முடியாது என்பதனால தேர்தல் பிரச்சாரங்கள் எங்கேயும் போகல, போக முடியாது. அதனால அப்படியே ரகசியமாக இருந்து ரகசியமாக பாராளுமன்றம் போய் இப்போ அவர் வரப்பிரசாதங்களோட வாழுகின்ற ஒரு சூழலும் உருவாகி பார்க்கலாம். எதிர்காலத்தில் இவருக்கு எதிரான வழக்குகள் எப்படி வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லி. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளியாப்பட்டிய தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் தரத்தில் படிக்கின்ற மாணவி பக்கத்தில் இருக்கின்ற ஆற்றில குதித்து தன்னுயிரை மாய்த்துக்கொள்ள எடுத்த முயற்சியை பக்கம் பக்கத்தில் அவங்க கண்டதுனால அந்த மாணவியை உடனடியாக அந்த ஆபத்திலிருந்து பாதுகாத்து வைத்தியசாலையில சேர்த்திருக்கிறாங்க. விசாரணைகளை தெரிய வந்த ஒரு விஷயம் தான் வந்து ரெக்கிங் என்று சொல்லப்படுகின்ற பகடிவதை தாங்க முடியாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி உயிரை மாய்த்துக் கொள்ளலாம் என்றுதான் அந்த அந்த பெண் அந்த மாணவி தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கிறார் என்ற ஒரு விஷயம் தெரிய வந்தவுடனே நான்கு மாணவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்ட விசாரணைகள் தொடங்கப்பட்டிருக்குது. இது ஒரு தொடர்கதையாக மாறி இருக்குது.
பகடிவதை என்ற பேரில் இப்படியான ஒரு அனாச்சாரம் அரங்கேறுவதனால எத்தனையோ உயிர் போயாச்சு. அனைத்தும் விசாரணை விசாரணை என்று தான் சொல்லப்படுகிறது தவிர எதற்கும் தீர்வு வந்ததாக இல்லை. இதற்கு எதிரான கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட்டு இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது மீசா டிவியினுடைய பார்வை மட்டுமல்ல. மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வயம்ப தேசிய கல்வியற் கல்லூரியினுடைய மாணவி அந்த வளாகத்துக்குள்ளே தற்கொலை செய்து கொண்டு உயிரை மாய்த்து கொண்டு எதனால் என்ன எது என்பது இதுவரைக்கும் தெரியவில்லை. விசாரணை தொடங்கப்பட்டதாக சொல்லப்படுது. பார்க்கலாம் என்ன அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக அதுவும் மனநோயாளி என்ற ஒரு விஷயம் தான் வரப்போகுது. அதுதான் எல்லா இடங்களும் சொல்லப்படுவது. அதே போன்றுதான் இந்த ஆற்றில் குதித்த இந்த மாணவி உயிரிழந்திருந்தால் அவளும் ஒரு மனநோயாளி என்றுதான் முடிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு வகையில் உயிர் தப்பியதனால நாலு பேரோட பேரை சொன்னதுனால இப்போது கைது நடந்திருக்கிறது என்பது பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எனவே இவர்களுக்கு எதிரான கடுமையான சட்டங்கள் உருவாக்கப்பட்டு பகடிவதை இல்லாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். இலவசமாக எதை கொடுத்தாலும் அதில் கொழுப்பு வைக்கிறது அதிகம். அதனால தான் இந்த விஷயங்கள் அரச நிறுவனங்களில் நடக்குது என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. அனைத்தும் தனியார் துறையில் இருப்பதாக இருந்தால் அப்படியான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்பதுதான் எமது பார்வை. இதுக்கான தீர்வை கூடிய சீக்கிரம் அரசு முன்வைக்கட்டும் என்று கூறுவதோடு அந்த குடும்பத்திற்கு அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கட்டும் என்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி நாடு கொள்ளையர்களிடமிருந்து சுதந்திரம் கிடைப்பதற்கான பொறிமுறைகளை நீதிமன்றம் சுயாதீனமாக செய்யட்டும், இதுக்கு பக்கபலமாக அனைவரும் இருக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.